ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ நம்ம பார்க்க போகிறோம்னா, இது லாஸ்ட் செவ்வாய்க்கிழமைக்கு எடுத்த வீடியோ. இது இப்போ பார்க்குறது திங்கக்கிழமை அன்றைக்கி நைட்டு. காலையில் சமையல் வேலையை கொஞ்சம் சீக்கிரமாக முடிக்கிறதுக்கு ஓரளவு கொஞ்சம் ப்ரீ ப்ரிப்ரேஷன் வேலைகள் வந்து நான் நைட்டு செஞ்சு வச்சுருவேன் சில சமையலுக்கு மட்டும். நாளைக்கு வந்து வாழைப்பூ கூட்டு தான் வந்து பிளான் பண்ணியிருக்கிறேன். காலையில் எஞ்சி சமையல் வேலையை வந்து பார்த்துட்டு வாழைப்பூ க்ளீன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வாழைப்பூ வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். அந்த வெங்காயமும் பச்சை மிளகாவும் இப்போ சட்னி அரைக்கும் போது கொஞ்சம் மீதி மீந்தது, அதுவும் அது கூடயே வந்து வச்சுருக்கிறேன். கடலைப்பருப்பு சேர்த்து தான் வாழைப்பூ வந்து கூட்டு பண்ண போகிறேன். அந்த கடலைப்பருப்பு வேக வைக்கிறதுக்கு சேம் அதே பாத்திரத்தில் குக்கரில் தான் வேக வைக்க போகிறேன். அதிலே தான் எடுத்து வச்சுருக்கிறேன். அதை லைட்டாக வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே குக்கரில் வச்சிட வேண்டியதான். சாப்பாடு வடிக்கிறதுக்கும் அரிசியும் வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். எந்த பாத்திரத்தில் நான் வந்து சாப்பாடு வடிக்க போகிறேனோ அதே பாத்திரத்தில் தான் எடுத்து வச்சுருக்கிறேன். இட்லிக்கு சுற்றுற மாவு இல்லை, அதையும் வந்து இட்லிக்கு ஊற வச்சிட போகிறேன். காலையில் ஏஞ்சதுமே வந்து முதல் வேலையை இட்லிக்கு ஊற வச்சுட்டு சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு என்னோடய ஃப்ரீ டைமில் வந்து இட்லி மாவு வந்து அரைச்சி வச்சிட போகிறேன். இந்த சின்ன சின்ன வேலைகள் தான் நான் முதல் நாள் நைட்டே வந்து நான் கொஞ்சம் பிளான் பண்ணி வச்சுக்கிட்டேன்னா, அதாவது ப்ரீ ப்ரிப்ரேஷன் பண்ணி வச்சுட்டேன்னா காலையில் நே ஏஞ்சதுமே ஃப்ரெஷ் ஆகிட்டு நேராக கிச்சனுக்குள்ளே வரும்போது டென்ஷனே இல்லாமல் என்னோடய வேலையை வந்து நான் முடித்து வச்சிருவேன். சேம் அதேமாரி தான் கிச்சனையும் ஓரளவு எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சு வைக்கிறதுனால தான் என்னோடய காலை வேலைகள் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக வந்து முடியுது. இது செவ்வாய்க்கிழமைக்கு காலையில் எடுத்த வீடியோ. காலையில் எழுந்திரிச்சதுமே ஃபஸ்ட்டு வந்து கோலம் போடுற வேலையை தான் வந்து இப்போ பார்த்துட்ருக்கேன். மார்கழிங்கிறதுனால ரொம்ப சிம்பிளாக தான் வந்து போடுறேன். மேக்ஸிமம் ஒரு அஞ்சே கால் ஒரு அஞ்சரை மணிக்கு எழுந்திரிச்சேன்னா திருவாசல் வேலையை வந்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமா சமையல் வேலையை வந்து பார்க்குறது எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. அது இல்லாமல் நைட்டே ஓரளவு ப்ரிப்ரேஷன் பண்ணி வச்சுருக்கனால இன்னமும் ரொம்ப ஈஸியாக இருக்குது. திருவாசல் வேலையை வந்து முடிச்சுட்டு வந்ததுமே கையோடவே காயை வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இன்றைக்கி வந்து கோவக்காய் வறுவல் தான். கோவக்காய் ஒரு அஞ்சாறு பீஸ் எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த சாம்பார் சாதம் செய்யும் போது அதை கூட சேர்த்து செஞ்சு சாப்பிடும்போது எனக்கு அது ரொம்ப பிடிக்குங்கிறனால கோவக்காய் கொஞ்சம் நாள் எடுத்து வச்சுருக்கிறேன். காலையில் எழுந்ததுமே இட்லிக்கு வந்து ஊற வச்சுட்டேன். வாழைப்பூ வந்து எப்போதுமே இந்த அரிசி களையிற தண்ணியிலையோ அப்படி இல்லைன்னா வந்து மோர் கலந்த தண்ணியிலோ வந்து கட் பண்ணி போட்டுட்டிங்கன்னா அது கருத்து போகாமல் இருக்கும் அந்த வாழைப்பூ வாழைத்தண்டெல்லாம். இல்லை இந்த வாழைப்பூ கூட்டு ரெசிபி வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா குக்கரில் வந்து பருப்பு அப்போ அதாவது கடலைப்பருப்பு வந்து வேக வச்சுருந்தேன். இன்னொரு அடுப்பில் வந்து ஒலையும் வச்சுருந்தேன். பருப்பு ஒரு அஞ்சாறு விசில் வச்சு எடுக்கணும். அதாவது கையில் எடுத்து மசிச்சு பார்க்கும்போது நல்லா கொஞ்சம் சாஃப்டாக மசிஞ்சிருக்கணும். அது பருப்பை இறக்கி வச்சுட்டு சாப்பாடு அந்த அடுப்பில் மாற்றி வச்சுட்டு இப்போ இதில் கடாயில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு வெங்காயம் ஒரு தக்காளி பச்சை மிளகாய் வந்து ஒரு அஞ்சு சேர்த்துருக்கிறேன். இந்த கூட்டுக்கு பச்சை மிளகாய் காரம் கொஞ்சம் அதிகமாக இருக்கணும், மிளகாய் தூள் காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்கணும். அந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக வதங்கினா போதும். அது கூடவே கட் பண்ணி வச்சுருக்கிற வாழைப்பூ மிளகாய்த்தூள் மஞ்சள் தூள் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து இதை எல்லாமே நல்லா வதக்கிட்டுருக்கிறேன். பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு வந்து இந்த அளவுக்கு தான் வந்து நல்லா வெந்திருக்கணும். ஏன்னா திருப்பி வந்து ஒரு அதாவது ஒரு எயிட்டி பர்சன்ட் கிட்ட இப்போ வெந்திருக்கணும். ஏன்னா திருப்பி நம்ம குக்கரில் வச்சு இது சவுண்டு தான் வைக்க போகிறேன் அப்படிங்கிறனால இன்னும் கொஞ்சம் நல்லாவே அதில் வந்து சாஃப்டாக ஆகிடும்.
எப்போதுமே கூட்டு வந்து நாங்கள் வந்து சாப்பாட்டுக்கு போட்டு சாப்பிட்ற மாரி தான் வந்து நான் செய்வேன். தொட்டுட்டு சாப்பிட்ற மாரி செய்ய மாட்டேன். ஏன்னா அதுக்கு தகுந்த மாரி வந்து தண்ணியோட அளவு வந்து நான் சேர்த்துப்பேன். உங்களுக்கு ஒரு வேளை நல்லா கெட்டியாக வேணும்னா தண்ணியோட அளவு வந்து கம்மியாக சேர்த்துக்கோங்க. இப்போ வதக்குனதை வந்து இந்த குக்கர்லேயே சேர்த்துட்டு இப்போ இதை நான் மூடிட்டு ஒரு ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்க போகிறேன். இந்த கூட்டு ரெசிபி வந்து நாங்கள் சென்னை வந்ததுக்கப்புறம் இங்கே கற்றுக்கிட்டது இது. மேக்ஸிமம் வாழைப்பூ பொரியல், வாழைப்பூ கூட்டு, வாழைத்தண்டு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் முருங்கைக்கீரை சேர்த்து தான் செய்வோம். ஒரு தடவை வாழைப்பூ வாங்கிட்டு வந்தேன்னா அப்படியே வந்து செய்வேன். அதுக்கு வந்து துவரம்பருப்பு போட்டு பண்ணுறது. ஒவ்வொரு தடவை வந்து இதுமாரி கடலைப்பருப்பு போட்டு வந்து செய்வேன். இந்த கூட்டுக்கு மெயினான ஒரு ரகசியமான ஒரு டிப் இருக்குது, நான் கடைசியாக வந்து நான் ஷேர் பண்ணுறேன். அதை குக்கரில் வச்சு வெயிட் போட்டு விட்டுட்டு வானலில் வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணி வச்சுருக்கிற கோவக்காய் சேர்த்து இதுக்கு இன்னும் வறுவலாக தான் வந்து பண்ணுறேன். அஞ்சரை பெட்டியில் என்னென்ன மசாலா வச்சுருக்கிறோமோ அது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேர்த்து உப்பு வந்து சேர்த்துக்கிறேன். இதுக்கு வந்து நான் தண்ணி சேர்க்க மாட்டேன். எண்ணெய் சேர்த்துட்டு இது லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வந்து வறுவல் பண்ணி எடுத்துப்பேன். இப்போ கிச்சனில் பொதுவாக நம்ம சமையல் செய்யும் போது அதுக்கு தேவையான பாத்திரங்களை நம்ம எடுத்து யூஸ் பண்ணும்போது அதில் சில பாத்திரங்கள், அதாவது இந்த வானல் அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா திருப்பி திருப்பி நம்ம வாஷ் பண்ணிக்கிட்டே நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம். அதே சமயம் வந்து கையோட சேர சேர பாத்திரம் விளக்கிட்டு இருந்திங்கன்னா சிங்கில் வந்து உங்களுக்கு பாத்திரம் ரொம்ப சேராமல் இருக்கும். இது ரெகுலராக வந்து சொல்கிறது தான், புதுசாக பார்க்குறவங்களுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த வானலில் தான் நான் இதுக்கு முன்னாடி வந்து கூட்டுக்கு வெங்காயம் தக்காளியெல்லாம் வதக்கினேன். அதே லைட்டாக வந்து நான் கழுவிட்டு திருப்பி வந்து கோவக்காய் வறுவலும் வந்து நான் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ சேம் நீங்கள் ரசம் வைக்கிற மாரி இருந்தீங்கன்னா நீங்கள் கூட்டு வச்சு முடிச்சதுக்கப்புறமா அதை வாஷ் பண்ணிவிட்டு ரசமும் வச்சுட்டு அதே திருப்பி லைட்டாக வாஷ் பண்ணிவிட்டு கூட இந்த பொரியல் வந்து பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சிங்கில் ரொம்ப பாத்திரம் சேராமல் இருக்கும். சும்மா இது ஒரு உதாரணத்துக்கு தான் வந்து சொல்கிறேன். காலையில் சமைக்கிறதுக்கு நான் முதல் நாள் நைட்டு ஓரளவு எல்லாம் எடுத்து வச்சேன் பார்த்தீங்களா. அது எல்லாமே நான் என்னென்ன பாத்திரத்தில் சமைக்க போகிறேனோ அதிலே தான் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நான் வேறு வா பாத்திரத்தில் எடுத்து வச்சிருந்தேன்னா திருப்பி அதையும் நான் வாஷ் பண்ணுற மாரி இருந்திருக்கும். அதனால தான் நான் சமைக்கிற பாத்திரத்தில் எடுத்து வச்சிருந்தனால எனக்கு அந்த பாத்திரம் வந்து விளக்கிறதுக்கு கொஞ்சம் சேர்றது கொஞ்சம் கம்மியாகும். அதே போல் எனக்கு சமைக்கும் போதே கிச்சன் கவுண்டர் டாப் கேஸ் ஸ்டவ்லாம் வந்து பார்க்கறதுக்கு கொஞ்சம் நீட்டாக இருக்கணும்னு வந்து விரும்புவேன். அதனால் எது சிந்தினாலும் சரி, எந்த பொருள் எடுத்தாலும் கையிடவே அதை தான் எடுத்து வச்சுக்கிட்டு லைட்டாக தொடச்சி விட்டுக்கிட்டே இருக்கிறதுனால எனக்கு சமைக்கும் போது கிச்சன் பார்க்கவும் வந்து நீட்டாக அழகாக வந்து இருக்கும். கோவக்காய் வறுவலும் ஆல்மோஸ்ட் வந்து ரெடி ஆகிடுச்சி. இதை இறக்கிட்டு கூட்டை வந்து தாளிக்கணும். அந்த சீக்ரெட் டிப்ஸ் வந்து சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, இந்த கூட்டுக்கே மெயின் இந்த தாளிப்பு தாங்க. கடைசி நம்ம ஃபஸ்ட்டு என்ன தான் நம்ம எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு தாளிச்சிருந்தாலுமே கடைசியாக கொஞ்சமாக வந்து நெய்யிலோ இல்லை எண்ணெயிலே வந்து கொஞ்சமாக ஜீரகம், காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, அதோட மெயின் வந்து ஒரு அஞ்சாறு பல்லு பூண்டு தோலோடவே வந்து தட்டிட்டு நல்லா வந்து வறுத்துட்டு அந்த கூட்டில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு உடனே மூடி வச்சுருங்க. அந்த பூண்டோட வாசனை தான் அந்த கூட்டுக்கே வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் வந்து இருக்கும். இன்றைக்கி டிஃபன் எதுவும் வந்து செய்யலை, ரெண்டு வேளையுமே வந்து சாப்பாடு தான். கூட்டு ஒரு வேளைக்கு தான் வரும். அதாவது வந்து பார்த்திங்கன்னா சாதனாப்பா மட்டும் எடுத்துகிட்டு போய்ப்பாங்க. பசங்க வந்து இப்போ கூட்டு சாப்பிட்டுப்பாங்க. எடுத்துகிட்டு போகிறதுக்கு தயிர் சாதம் வேணும்னு கேட்டிருந்தாங்க. அதனால் நான் வந்து தயிர் சாதத்துக்குன்னு சாப்பாடு தனியாக வடிக்கலை. இப்போ நார்மலாக இப்போ சாப்பிட்றதுக்கு சாப்பாடு கொஞ்சம் வேறு வேறையாக வடிக்கணும் இல்லைங்களா, அதுமாரி வடிச்சிட்டேன். தயிர் சாதத்துக்கு அந்த சாப்பாடுலேருந்து கொஞ்சமாக எடுத்து வேறு குண்டில் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் குழம்பா வடித்து எடுத்துக்கிட்டேன். அவ்வளோதான். எனக்கு கொஞ்சம் வந்து டைம் சேவ் ஆகும் இல்லைங்களா, தனித்தனியாக வடிக்கிறதுனாலும் கேஸ் கொஞ்சம் வேஸ்ட் ஆகுங்கிறதுனால தான் நான் இப்படி வந்து பிளான் பண்ணிக்கிட்டேன். அந்த சாப்பாட்டை வடித்து விட்டுட்டு பால் கொஞ்சம் இன்றைக்கி லேட்டாக தான் வந்திருந்தது. பால் வந்ததுக்கப்புறமா தான் வந்து டீயை வந்து போட்டோம். ஒரு அடுப்பில் பாலும் இன்னொரு அடுப்பில் அவங்களுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு வந்து டீயும் வந்து போட்டு விட்டுட்டு அவங்களுக்கு ஆஃபீஸ்க்கு வந்து லஞ்ச் பேக் பண்ணி அவங்கள அனுப்பி விட்டதுக்கப்புறமா தான் மற்ற சின்ன சின்ன கிச்சனில் வேலைகள் இருந்ததை தான் பார்த்துட்டு இருந்தேன். சமைக்கும் போது ஓரளவு வந்து பாத்திரங்கள்லாம் விளக்கிட்டேன். மற்றபடி இந்த ரீஃபில் பண்ணுற வேலையெல்லாம் இருந்தது, அதை தான் வந்து செஞ்சிட்ருந்தேன். ஊறுகாய் வந்து பெரிய பாக்ஸில் தான் வச்சுருந்தேன். அது தனியாக பாட்டிலில் மாற்றி வச்சுட்டு அப்புறம் அந்த மிள மஞ்சள் தூள், டீ தூள்லாம் கொஞ்சம் ரீஃபில் பண்ணுறதெல்லாம் இருந்தது, அதை பண்ணி அதை அந்தந்த இடத்துல எடுத்து வச்சிட்ருந்தேன். அப்புறம் பசங்களை அனுப்பி விட்டுட்டு அதுக்கப்புறம் வீட்டில் வந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கும்போது அப்புறம் பால்கார அக்கா வந்து ஃபோன் பண்ணியிருந்தாங்க, ரேஷனில் பொருள் போடுறாங்கம்மா வந்து வாங்கிக்கன்னு சொல்லிட்டு. அப்புறம் கீழே இறங்கி வரும்போது கீழ் வீட்டு ஆண்டி வந்து பார்த்திங்கன்னா இந்த குளிக்கிறதுக்கு அதுக்கப்புறம் தலைக்கு போடுற அந்த சேக்கா அவங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு தேவையான பொருள்லாம் வாங்கிட்டு வந்து காய வச்சு அவங்களே வீட்டிலேயே வந்து அரைச்சி சலிச்சு யூஸ் பண்ணிப்பாங்க. அதுதான் காய வச்சிட்டு இருந்தாங்க. அதை அப்படியே பார்த்துட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அப்புறம் அதுக்கப்புறமா நேராக வந்து ரேஷனுக்கு வந்திருந்தேன். நீ கொஞ்சம் கூட்டமாக தான் இருந்தது. இந்த மழையில் வந்து ரெண்டு மூணு வாரமாக வந்து ரேஷன் ஒழுங்காக திறக்கவும் இல்லை, கூட்டமும் கொஞ்சம் இருந்தது. ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே ஒரு முக்கால் மணி நேரம் கிட்டே இருக்கும். வெயிட் பண்ணி இருந்து வாங்கிட்டு அதுக்கப்புறமா தான் வீட்டுக்கு வந்தேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து போட்டிருந்தாங்க, கோதுமையை தவிர. இந்த வாட்டி வந்து பார்த்திங்கன்னா பருப்பு வந்து கொஞ்சம் இந்த கடலை பருப்பு மாரி கொஞ்சம் பெரிய பெரிய சைஸாக வந்து வந்திருந்தது. லாஸ்ட் டைம் கொஞ்சம் நல்லா இருந்தது நார்மல் பருப்பு மாரி. இந்த வாட்டி இந்தமாரி பருப்பாக தான் இருக்குது. இந்த பருப்புலாம் வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த அடைக்கு அதுக்கப்புறம் இட்லி சாம்பாருக்கு இது ரெண்டுத்துக்கு தான் வந்து யூஸ் பண்ணுவேன். மற்றபடி கொஞ்சம் நல்லா கொடுக்குற அந்த பருப்புலாம் வந்து நம்ம கடையில் வாங்குகிற பருப்புக்கு அதுவும் அந்த பருப்பையும் சேர்த்து தான் வந்து நான் சாம்பார் வைப்பேன். நான் அந்தமாரி சர்க்கரையும் எங்கே நச நசன்ட்டு இந்த மழையில் இருக்கும்னு நினச்சேன், அதுவும் நல்லா இருந்தது. அரிசியும் வந்து அதை விட சூப்பராக இருந்தது. எல்லாமே இந்த வாட்டி ரேஷனில் கொடுத்துருந்தது ரொம்ப நல்லா இருந்தது. அப்புறம் அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு வழக்கம் போல் என்னுடைய ரொட்டீனில் வந்து போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் நான் பெருசு பெருசாக வீடியோ எடுக்கலை. அதுக்கப்புறம் பசங்களை ஈவினிங் டியூஷன்லேருந்து பிக்கப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நல்லா நேரம் மேலே மாடிக்கு தான் வந்திருந்தோம். ஒரு டீயை போட்டு குடிச்சிட்டு இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைங்கிறனால கோயிலுக்கு வந்து போகுவோம். பூ வாங்கிட்டு வந்திருந்தாங்க. சரி மேலே எடுத்துகிட்டு வந்து காலையில் காய போட்டிருந்த துணியை மடிச்சுட்டு அதுக்கப்புறம் மதியம் வந்து நான் மிஷினில் துணி போட்டு விட்டுருந்தேன். பெட்ஷீட்லாம் வந்து போட்டிருந்தேன். அதையும் வந்து காய வச்சுட்டு பூவை கட்டிட்டு அதுக்கப்புறமா கீழே இறங்கி போயிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு கோயிலுக்கு வந்து கிளம்பணும். பூ கட்டுறதுக்கு நூல்கண்டு வந்து வாங்கியிருந்தேன். இந்த நூல்கண்டு வந்து பார்த்திங்கன்னா நாலு பிரியாக இருக்கும். அதை வந்து ரெண்டாக வந்து பிரித்து எடுத்துப்பேன். நாலு பிரியாக இருக்கும் போது நம்ம கட்டும் போது அது சீக்கிரம் காலியான மாதிரி இருக்கும். ரெண்டாக பிரித்து எடுத்துட்டோம்னா கட்டுறதுக்கும் கொஞ்சம் நல்லாவும் இருக்கும். ரொம்ப நாளைக்கு இந்த நூல்கண்டு வரும். இந்தமாரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் அப்பப்போ ஏதாவது வந்து பண்ணிகிட்ருப்பேன். இதெல்லாம் ஃப்ரீ டைமில் வந்து பண்ணுவேன். இன்றைக்கி பண்ணலாம் நாளைக்கு பண்ணலான்ட்டு பண்ணவே இல்லை, அப்படியே தான் இருந்தது. அதை தான் இப்போ சரி இப்போ கட்டுறதுக்கு மட்டும் கொஞ்சமாக வந்து ரெண்டு ரெண்டாக பிரித்து எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா பூவை கட்டிட்டு கிளம்பலான்ட்டு அந்த வேலையை தான் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். இதை பிரிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும். இதை வெற்றி குட்டி கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவான். அந்த கண்டை வந்து அவன் பிடிச்சிப்பான். நான் ரெண்டாக பிரிச்சுட்டு வந்துக்கிட்டே இருப்பேன். காற்று கொஞ்சம் அதிகமாக அடிச்சிட்டு இருந்தனால நூல் கண்டு அதை ரெண்டாக பிரித்து வந்து சுற்றுறதுக்குள்ளே சிக்கலாக ஆகிடுதுங்கிறனால இப்போ கொஞ்சம் தான் வந்து அதை பிரிச்சுட்டு அந்த கண்டுலேயே சுற்றி வச்சுருந்தேன். பசங்க கூட இவங்க கூடலாம் பேசிக்கிட்டே டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டே தான் இந்த வேலை வந்து போயிட்டு இருந்தது. ஸ்கிப்பிங் எடுத்துகிட்டு வந்து பாப்பா அவங்க எல்லோரும் வந்து பண்ணிகிட்டு இருப்பாங்க. டைம் போகிறதே வந்து தெரியாது. ஒரு ஒன் ஹவர் கிட்ட எங்கள் மேலே தான் வந்து இருந்தோம். அதுக்கப்புறமா கீழே இறங்கி டிஃபனுக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் கோயிலுக்கு வந்தேன். கோயிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு போனோடனே டிஃபன் வேலை செய்கிறதுக்கு கொஞ்சம் எனக்கு வேலை ஈஸியாக இருக்கும். என்னோடய வேலைகளை வந்து சீக்கிரமாக முடிக்கிறதுக்கு நான் அப்படி தாங்க வந்து பண்ணிகிட்ருப்பேன்.
எனக்கு டே ஃபுல்லாகவே வந்து இப்படி தாங்க வந்து போச்சு. அப்பப்போ எடுத்த வீடியோஸ் மட்டும் தான் நான் அதில் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக இதில் நான் சொல்லியிருக்கிற ஒன்று ரெண்டு டிப்ஸ் கண் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கி இந்த விலாக் இதோட நான் வந்து முடிச்சுக்கிறேன். நாளைக்கு வேறு ஒரு விலாகில் வந்து நம்ம பார்க்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.